குருப்யஹ தத்குருப்யश्च நமோ வாக்கமதீமஹே விரணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி. அகலகில்லே நிறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாயுலகம் மூன்றுடையாய் என்னையாழ்வானே. நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. புகழொன்றில்லாடி ஏனுன் அடிக்கீழமர்ந்து புகுந்தேனே. இன்னைக்கு நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயம் srinivasa kalyanam. Srinivasa கல்யாணம்ன்றதுக்கு ஒரு கதை இருக்கு. துர்வாச மகரிஷி யார் உயர்ந்த தெய்வம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு தேவதைக்கிட்டையும் போயிட்டு வரத போய் கேட்குறார். திருப்பாற்கடல்ல பெருமாள் படுத்துன்னு இருக்கும் பொழுது பெருமாள் இவரை கவனிக்காததுனால கோபத்தால் பெருமாளுடைய மார்பை எட்டி உதச்சிடுறார். பெருமாளுடைய மார்பில் லக்ஷ்மி பிராட்டி எப்பயும் இருக்கா, அதனால தான் பெருமாளுக்கு ஸ்ரீனிவாசன்னு பேர். இந்த தாயார் இருக்கக்கூடிய திருமார்பு துர்வாச மகரிஷி எட்டி உதச்சதுனால தாயார் கோபப்பட்டுண்டு நான் போய் பாதாள லோகத்தில் வசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பாதாள லோகத்துக்கு போயிடுறா. பெருமாளை விட்டு பிரிஞ்சு விடுறா. அதனால் பெருமாளை விட்டு தாயார் விலகிட்டார்னு அர்த்தம் கிடையாது. தாயார் எப்பயும் பெருமாளோடவே இருக்கா. இது ஒரு அபிநயமான விளையாட்டு. எதுக்காக விளையாட்டுன்றதை மேலே நாம் அனுபவிக்க போகிறோம். அப்படி தாயார் பெருமாளை விட்டுட்டு பாதாள லோகத்துக்கு வந்துடுறா. அங்கே கபில மகரிஷியால் தாயார் பூஜிக்கப்படுறா. அந்த கபில மகரிஷி கொல்லாப்பூர் அப்படின்ற இருக்கக்கூடிய இடத்துல இந்த தாயாருடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து அந்த திருமேனிக்கு அந்த தாயாருக்கு பூஜை திருவாராதனங்கள்லாம் செஞ்சுட்டு வர்றார். பெருமாள் தாயாரை வந்து அடையணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு ஊராக தேடிண்டு வர்றார். இந்த கொல்லாப்பூருக்கு வந்து இந்த மகரிஷியால் ஏற்படுத்தப்பட்ட இந்த தாயாருடைய விக்கிரகத்துக்கு பெருமாள் பல காலம் பூஜை பண்றார். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு அந்த மகரிஷி சொல்றார், இங்க வேண்டாம், நீர் சுவர்ண முக்கி அப்படின்ற நதிக்கரையில போய் தபஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லவே அங்க பெருமாள் பத்மசரஸ் அப்படின்னு ஒரு குளத்தை வெட்டி அதுல பத்மங்கள்னு சொல்லக்கூடிய தாமரை புஷ்பங்களெல்லாம் வளர்க்குறார். அந்த பத்மங்கள் நன்னா வளரணுன்றதுக்காக சூரிய நாராயணன்னு சூரியனுடைய பிரதிநிதியா அந்த சூரிய ஒளிக்காக ஒரு சன்னதியும் ஏற்பாடு பண்ணிட்டு பெருமாள் அங்க பல வருஷ காலங்கள் தாயாரை நோக்கி தபஸ் இருக்கார். அப்படி தபஸ் இருக்கக்கூடிய காலத்துல கார்த்திகை மாசம் சுக்லபக்ஷ பஞ்சமி உத்திராட நட்சத்திரத்துல ஒரு தாமரையிலேருந்து தாயார் உண்டாரா. உண்டாகி ஐயோ தாயார் வரப்போறாளே, தாயார் பெருமாள் சேர போறாளேன்ற சேவிக்கிறதுக்காக எல்லா தேவர்களும் அந்த இடத்துக்கு கூடிடுறா. அப்படிப்பட்ட காலத்துல கார்த்தி மாசம் சுக்லபக்ஷ பஞ்சமி உத்திராட நட்சத்திரத்துல தாயாரானவள் நேராக அந்த பத்மத்திலிருந்து வந்து பெருமாளுக்கு அந்த பத்ம மாலையை சமர்ப்பிச்சு பெருமாள் கழுத்துல போட்டு தான் இருக்கக்கூடிய இடமான திருமார்புல தாயார் அந்தர்தானம் ஆயிடுறா. இதுதான் srinivasa kalyanam. Srinivasa kalyanamனா பெருமாளும் கல்யாணம்னா பெருமாளும் தாயாரும் சேர்றது. அந்த சேரக்கூடிய இடம் இந்த திருச்சுகனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்சானூர். இந்த திருச்சானூருக்கு கரெக்டான பேர் என்னன்னா திருச்சுகன் ஊர். சுகமகரிஷியால் ஏற்படுத்தப்பட்ட இடம் திருச்சுகனூர். காலப்போக்கில் மருவி திருச்சானூர்னு மாறிடுறது. அந்த இடத்துல இந்த பத்மசரஸ்லேருந்து தாயார் தோன்றி பெருமாளை அடைஞ்சதுனால தாயாரும் பெருமாளும் சேர்ந்தே இருக்கா. இங்கே தாயாருக்கு தனி சன்னதி கிடையாது. எங்க மேலே திருமலையில் பெருமாள் திருமார்பிலே இருக்கிறதுனால தான் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீயானவள் எப்பொழுதும் வசிக்கக்கூடிய இடம் பெருமாளுடைய திருமார்பு, அவனே ஸ்ரீனிவாசன். அந்த ஸ்ரீ இல்லைன்னா அந்த பெருமாளை தெரிஞ்சிக்க முடியாதுன்றதுனால தான் பெருமாளுக்கு எப்பயுமே அந்த பேர் இருக்கு. இதுதான் srinivasa kalyanam. இப்போ நம்ம எல்லாராலையும் அவ்வளோ தூரம் போய் திருமலைக்கு போய் திருப்பதிக்கு போய் இந்த கல்யாணோற்சவம் பண்ணி வைக்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டம். காரணம் என்னன்னா அந்த பெருமாளுக்கு சேவிக்கிறதுக்கு டிக்கெட் உட்பட நமக்கு 6 மாதத்துக்கு புக் ஆகிடுறது. கல்யாண உற்சவமோ பாக்கி சேவைகளோ கேட்கவே வேண்டாம், ஒரு வருஷத்துக்கு புக் ஆகிடுறது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளை போல சாதாரண மனுஷர்கள் எல்லாராலையும் சுலபமாக போய் சேவிக்கக்கூடிய பெருமாள் தான். இருந்தாலும் காலத்தினுடைய கட்டாயத்தால் டிமாண்டு ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் போக முடியல இல்லையா? அப்போது நம்மளுடைய ஆசைகளெல்லாம் எப்படி நிறைவேற்றிக்கிறது அப்படின்றதுக்காக அந்த திருவேங்கடமுடையான் தன்னுடைய சங்கல்பத்தை கொண்டு 100 வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அப்படின்ற ஆச்சாரியருக்காக ஏற்பட்ட இடம்தான் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வேதாந்த தேசிகர் தேவஸ்தானம். இந்த தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் பெயர் ஸ்ரீனிவாசன் திருவேங்கடமுடையான், தாயார் அலர்மேல் மங்கை தாயார். இந்த பெருமாளுக்கு பல உற்சவங்கள் வருஷம் பூரா நடந்துகிட்டே இருக்கு. அதாவது பெரிய பெரிய திவ்ய தேசங்களில் கூட நடக்காத உற்சவங்கள் எல்லாமே இந்த பெருமாளுக்கு தினமும் நிறைய நடக்கிறது. எல்லாம் சாஸ்திரத்தில் சொன்னபடியே நடக்கிறது. எல்லாம் நிறைய பக்தர்களாலையும் பாகவதர்களாலையும் நடக்கிறது. நிறைய பக்தர்கள் இந்த பெருமாளுக்கும் அந்த திருவேங்கடமுடையான் மாதிரி பல சக்திகள் உண்டு. அதுக்கே ஒரு தனி கதைகள்லாம் சொல்லிட்டு போகலாம். இருந்தாலும் சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். இந்த கோவிலில் திருடு போகும் பொழுது 1997, 98லாம் திருடு போச்சு. பெருமாளுடைய நிறைய நகைகள் போயிடுது. இது எல்லாத்தையுமே பெருமாள் ஒரு வருஷத்துக்குள்ள 2 மடங்காக எல்லாத்தையும் தனக்கு சேர்த்துட்டார். எல்லாம் இங்கே பட்டணத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரமுகர்களை கொண்டு எல்லாம் போன நகைகள் எல்லாத்தையும் மீண்டும் 2 மடங்கு தனக்கு சேர்த்துட்டார். அப்படிப்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள். அப்போது அந்த கேஸை ஹேண்டில் பண்ண சப் இன்ஸ்பெக்டர் திருடு போன அன்னைக்கு பெருமாளெல்லாம் கோவிலெல்லாம் பார்த்துட்டு பெருமாளை பார்த்து சொன்னான், எல்லாரும் உன்னை சக்தியான தெய்வம்னு சொல்கிறா, நீ கணக்க சக்தியான தெய்வமாக இருந்தால் அந்த திருடனை எனக்கு காமிச்சு கொடு, நான் உனக்கு 108 பால் கூட அபிஷேகம் பண்ணுறேன்னு பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போனான். தை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை திருடு போச்சு. தை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை நகையெல்லாம் கிடச்சிடுது. அதை கேட்ட உடனே அந்த போலீஸ்காரனுக்கு அவ்வளோ சந்தோஷம். அடுத்த திருமஞ்சனம் வெள்ளிக்கிழமை திருமஞ்சனம் 108 பால் குடத்தால் அந்த பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணான். இந்த மாதிரி அந்த பெருமாள் சக்தி வாய்ந்தவர்கள். இன்னொரு ஒரு குடும்பத்துக்கு அவர்கள் மிகவும் ஏழையாக இருந்தார்கள். ஒரு வெள்ளியில முத்து மாலை இருந்தது. அந்த பெண்மணி, அந்த வீட்டுக்காரி அம்மா வந்து தாங்கிட்ட இது நான் உபயோகப்படுத்தாம தானே இருக்கேன், இதை பெருமாளுக்கு கொடுத்து விட்றேன்னு கொடுத்தா. கொடுத்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்திற்கு இன்று வரை வீழ்ச்சின்றதே இல்லை. கொடுத்ததுக்கப்புறம் 30-40 சவரன் 2-3 வருஷத்துல அந்த பெண்மணிக்கு சேர்ந்தது. இத்தனைக்கும் பெரிய குடும்பம், தனிக்கர்கள்லாம் கிடையாது, பணக்காரெல்லாம் கிடையாது, ரொம்ப ஏழ்மையில் இருந்தவா. அந்த பெருமாளுடைய அனுகிரகத்தால் இன்னைக்கு ரொம்ப நல்ல ஸ்திதியில இருக்கா. இப்படிப்பட்ட பல சக்திகள் கொண்ட பெருமாளுக்கு ஸ்ரீனிவாசனாக இருக்கக்கூடிய இந்த தேவஸ்தானத்து எம்பெருமானுக்கு கல்யாண உற்சவம் பண்ணுறதுன்றது வழக்கத்தில் வச்சுட்டு இருக்கா. எல்லா கோயிலையும் கல்யாண உற்சவம் பண்றதில்ல, ஒரு குறிப்பிட்ட கோயிலில் தான் பண்றா. அப்படிப்பட்ட கல்யாண உற்சவம் இந்த பெருமாளுக்கிட்ட பண்ணோம்னா கல்யாணம் ஆகாதவாளுக்கெல்லாம் கல்யாணம் ஆறுதுன்றதும் பிரத்யக்ஷம். நிறைய பேர் இத்தனை வருஷமா என் குழந்தைக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன், கல்யாணம் நடக்கலைன்னு சொல்லி இந்த பெருமாளுக்கு கல்யாண உற்சவம் பண்ணி, கல்யாணம் நடந்த உடனே மறுபடியும் வந்து ஒரு கல்யாண உற்சவம் பண்ணி சந்தோஷமா எல்லாரும் இன்னைக்கு பேரன் பேத்திகளோட சந்தோஷமா இருக்கா. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பெருமாளுக்கு கல்யாண உற்சவம் எப்படி நடக்கிறது அப்படின்னா, யார் அந்த பணத்தை கட்டி உபயம் பண்ணுறாளோ அவ பேரில் சங்கல்பம் பண்ணிண்டு அவளுடைய பெண்ணாக தாயாரை வரித்து கொண்டு அந்த பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். தாயாருடைய கோத்திரத்தை சொல்லி தன் கோத்திரத்தை சேர்ந்தவள் அந்த தாயார்னு சொல்லி பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா சங்கல்பம் பண்ணிட்டு அர்ச்சகர்கள் அந்த கல்யாண உற்சவத்தை பண்ணி வைப்பா. பெருமாள் உள்ளேந்து வெளில வந்த உடனே மாலை மாற்றுதல் நடக்கும். அதுக்கப்புறம் கண்ணூஞ்சல்னு சொல்லி பெருமாளுக்கு ஊஞ்சல்ல ஏழை பண்ணி பிடியெல்லாம் சுற்றி பாலால் காலலம்பி பாட்டெல்லாம் பாடி, இதெல்லாம் ஒரு பத்ததி பெரியவர்கள் ஏற்படுத்திய வழக்கம். பிடி சுத்துறது எதுக்காகனா திருஷ்டிக்காக. அதாவது ராமனும் சீதையினுடைய அழகை சொல்லும் பொழுது ராமனுக்கு எந்த அளவுலையும் சீதை குறைச்சல் இல்லை, சீதைக்கு எந்த அளவுலையும் ராமன் குறைச்சல் இல்லைன்னு துல்லியசீல வயோவிருத்தாம்னார் வால்மீகி பகவான். எல்லாத்துலேயும் துல்லியமாக இருந்தாலும் பெருமாளும் தாயாரும். அப்படிப்பட்ட அழகுக்கு ஏதாவது திருஷ்டி ஏற்பட்டு போடப்படுது அப்படின்றதுக்காக பிடி சுத்துறதுன்றத வழக்கம் வச்சுண்டு அதுக்கப்புறம் பெருமாளும் தாயாரும் ஒரு மண்டபத்தில் ஏழுவா. தாயார்னா உபயநாச்சிமார்கள். அங்கே அர்ச்சகர்கள் ஒரு கல்யாணம் எப்படி நடக்கணுமோ அப்படியே, அதாவது முதல்ல காப்பு கட்டுறது, அதுக்கப்புறம் ஓமங்கள்லாம் பண்ணுறது, பொறியிடுறது. இந்த பொறியிடுறதுன்றதெல்லாம் வந்து வேத மந்திரத்தை கொண்டு பண்ணக்கூடிய ஒரு காரியங்கள். இந்த மாதிரி பல ஓமங்கள் இருக்குது. எல்லா ஓமங்களும் ஒரு கல்யாணத்தில் எப்படி நடக்குமோ அதே மாதிரி பண்ணி கடைசியில் மாங்கல்ய தாரணம். இந்த மாங்கல்ய தாரம், இந்த சூத்திரமானது இவளது கழுத்தை அலங்கரிக்கட்டும், அதனால் ஆயுசு நீடிக்கட்டும்ன்ற மந்திரம் அர்த்தம். அதை சொல்லி அந்த தாயாருக்கு அந்த மாங்கல்ய தாரணம் பண்ணி அதுக்கப்புறம் தேங்காய் உருட்டுறது. ஆண்டாள் பாடின மாதிரி வாரணமாயிரம் சூழவலம் செய்துன்ற பதிகத்தில் சொன்ன மாதிரி அம்மி மிதிக்க கணா கண்டேன், குங்குமம் அப்பி குளிர் மஞ்சனமாட்டி மந்திர கோடியுடுத்தி மணமாலை அந்தரி சூட்டன்னு சொல்லி மணமாலை சூட்டுறது, பொறிமுகம் தட்ட கணா கண்டேன்னு சொல்றது, அம்மி மிதிக்கிறது, இந்த மாதிரி சடங்குகள் ஒன்னொன்றும் ஒரு மனித கல்யாணத்தில் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி ஒரு தெய்வத்தினுடைய கல்யாணத்தில் நடந்து தேங்காய் உருட்டி அந்த வாரணமாயிரம் பாடி தேங்காய் உருட்டி கடைசியில் அந்த பெருமாளுடைய அக்ஷதையை ஆசீர்வாதம் பண்ணி எல்லா பக்தர்களுக்கும் அந்த அக்ஷதையை கொடுத்து பெருமாளுடைய திருவடி நிலைகளையும் அவர்களுடைய தலையில பிரசாதமாக கொடுத்து இந்த கல்யாண உற்சவம் மிகவும் விமர்சையாக நடக்கிறது. இந்த கல்யாண உற்சவத்துக்கு செய்ய வேண்டும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் எல்லாம் கோவில் தேவஸ்தானத்தில் சென்று எப்போ தேதிகள் அவைலபிளாக இருக்கோ கிடைக்கிறதோ அன்னைக்கு புக் பண்ணி கல்யாண உற்சவம் பண்ணால் நமது பாப்பங்கள் மட்டும் இல்லை, பெருமாளுக்கு நாம் ஒரு கைங்கரியம் பண்ணதாகவும் ஆகும். திருப்பதிக்கு போய் பண்ண முடியாதவர்கள் அனைத்தும் இந்த பெருமாளுக்கு பண்ணால் அங்கே கிடைக்கக்கூடிய பலன் மொத்தம் இந்த பெருமாளும் கொடுப்பார்ன்றதுக்காகத்தான் இந்த பெருமாளுடைய சக்தியை பற்றின ஒரு சில கதைகளை சொன்னேன். இன்னும் பல கதைகள் இருக்குது இந்த பெருமாளை பற்றி சொல்லணும்னா கூட. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்ரீனிவாசன் நம் எல்லாரையும் காப்பாற்றுவான். அவனுக்கு கல்யாண உற்சவம் செய்து நாம் அனைவரும் சந்தோஷப்பட வேண்டும். உற்சவம்ன்ற சப்தத்துக்கே அதான் அர்த்தம். பெருமாளை சந்தோஷப்படுத்தக்கூடியதுதான் உற்சவம். அவன் சந்தோஷப்பட்டால் நாம் சந்தோஷப்படுவோம், நாமெல்லாம் சந்தோஷப்பட்டால் லோகம் அனைத்தும் நல்லபடியாக வாழும் என்பதே இந்த உற்சவங்களினுடைய கருத்து.
கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.